ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் கனி வந்து பார்த்தீங்க அப்படின்னா FJ வந்து ஒரு மாதிரி பழகுறாங்க அப்படிங்கிற மாதிரி வாட்டர்மெலன் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அங்கே கட்டி பிடிச்சது தப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம அப்போ நம்பலை. வாட்டர்மெலன் வந்து கேள்வி கேட்டோம், எதுக்கு அப்படி சொல்கிற, ஒரு அக்கா தம்பி வந்து இப்படி தான் பண்ணுவாங்களா, இப்படி பண்ண மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கேள்வி கேட்டோம், கரெக்டாக? ஆனால் அதை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்கள் நம்புவீங்களா? அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து இப்போ நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சுபிக்ஷா எவ்வளோ நாளுமா இந்த மீனவ கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அடுத்து வேற என்ன, பார்வதியை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க லைவ்ல திருப்பி அப்படிங்கிறது தான், அதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் லைக்கை போடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9 ஒன்றும் இல்லைங்க பெருசாக, சரியா? லவ் கண்டென்ட் வந்தது ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு. நம்ம ரிவ்யூ பண்ணுறவங்க முந்தி வந்து இவங்க கேம் எப்படி ஆடுவாங்க, அவங்க கேம் எப்படி ஆடுவாங்க அப்படி ரிவ்யூ பண்ணிட்டு இருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவன் மனசில் யார் இருக்கா, அரோரா மனசில் இப்போ என்ன நினைக்கிறா, அரோரா மனசில் இப்போ யாரை வந்து புதுசாக வந்து காதலனா வைக்க போறா, பார்வதி கமருதீனை பற்றி என்ன நினைக்கிறா, பார்வதி கமருதீனை அவாய்ட் பண்ணுவாளா, கமருதீன் பார்வதி என்ன நினைக்க போறான், ரெண்டு பேரும் வெளியே போய் கவர் சாப்பிட்டு சாப்பிடுவாங்களா, இந்த மாதிரி நம்ம அப்படி ரிவ்யூ பண்ண வச்சுட்டாங்க. இப்போ கேடுகட்ட சீசனாக இது வந்து போய் கொண்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா இந்த சீசனில் புரிதல் உள்ள ஒரு பிளேயர்ஸ் அப்படிங்கிறது யாருமே அந்த அளவுக்கு வந்து இல்லை, சரியா? அதே மாதிரி கானா வினோத்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டில் செம்ம டாப்பில் இருக்கார் அப்படிங்கிறது. அவர் கேம் வைஸ் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா அது ஒன்றுமே கிடையாது. கான்ட்ரிபியூட் பண்ணாரு, டாஸ்க்ல விளாட்றாரு, ஃபன் பண்ணுறாரு. நம்ம ராஜு இருக்காரு அதே மாதிரி தான். பட் கருத்தை ஸ்ட்ராங்காக பேசலை அப்படிங்கிறது தான் ஒரு பாயிண்ட்டு. அதை மட்டும் அவர் பேசினார்னா அவருக்கு வந்து எனக்கு தைரியமாக கொடுக்கலாம் டைட்டில், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொரு பக்கம் பார்வதிக்கு கொடுக்கலாமான்னு கேட்டிங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவங்க ரெண்டு விஷயத்த கம் பண்ணணும். ஒன்று, கம்மை பக்கத்தில் நெருங்கக்கூடாது. இன்னொன்று, கேமில் அந்த வார்த்தை பண்ணுறது, மார்க் பண்ணுறது, நம்ம தான் பெரிய பருப்பு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து குறைச்சிக்கிட்டு க்ளீனாக ஆடினாங்கன்னா அவங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது இந்த இதில். ஆனால் கானா வினோத் தான் வந்து emerge to be a winner அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஃபீல் வந்து கொடுக்குது. ஏன்னா ஓட்டிங்லாம் வச்சு பார்க்கும் பொழுது நல்லா தான் இருக்குது. ஓகே, ஸோ கானா வினோத் தான் வந்து அடிப்பாருன்னு எனக்கு ஒரு ஃபீல் உள்ளே தோணுது. ஏன்னா அவர் அடித்தாருன்னா ஓகே தான். ஏன்னா அவருக்கு வந்து ரொம்ப பேக்ரவுண்ட் ரொம்ப, அவர் வீடு வந்து கூட ஒழுங்காக கிடையாது. அவர் குடிச்சு காசுலாம் வந்து சம்பாதிச்சதெல்லாம் குடிச்சு அழிச்சிட்டாரு. இப்போ அவருக்கு ஒரு வாய்ப்புங்கிறப்ப மறு ஒரு பிறப்பு மாதிரி தான் நடக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம், சரியா? சரி, இப்போது லைவ்ல என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் மெயினாக லைனில் நடக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா திருப்பி வாழை மோளை போல அப்படின்ற மாதிரி நம்ம வங்க கடலால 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 ஆரம்பிச்சிட்டா. ஸோ இவங்களுக்கு வந்து இதை நாமினேஷன்லாம் இருக்காளா, நம்ம கடலை பற்றி பேசினா தான் வெளியே போக முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சப்போர்ட் வந்து ஆரம்பிச்சிட்டா. அந்த நாமினேஷனில் இருந்தாலும் சரி, இல்லை சுபிக்ஷாக்கு ஏதாவது ஆபத்து இருந்தாலும் சரி, உடனே மீனவர் வந்து எடுத்து பேசிடுவா. எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த இதில் யாருமே நான் சொல்கிறேன்ல ஹையோ லோவும் கிடையாது. விக்ரம் இன்னைக்கு கலாய்ச்சான் காலையில், திருப்பி ஆரம்பிச்சிட்டாப்பா வேற பாட்டே கிடைக்கலையா அப்படின்ட்டு. இவனும் விக்கல்ஸ் பற்றி இப்போ பேசுறது இல்லை. நீ விக்கல்ஸ் பிராண்டுங்கிறத மூடிட்டு இரு, அதுவும் தேவையில்லை. எங்களுக்கு தெரியும் விக்கல்ஸ் என்னன்ட்டு.
அதனால் நீ பேசாத முத, அதுக்கடுத்து அவளும் வந்து நிப்பாட்டிடுவா. சரியா? அடுத்து இந்த கனி FJ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேடு கட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் மெலன் வந்து சொல்லுவா தெரியுமா? வாட்டர் மெலனாச்சு போய் முடிய மோந்து பார்ப்பார், பெர்மிஷனோட கேட்டு வந்து பக்கத்தில் போய் ரீல்ஸ் பண்ணுவார். சரியா? ஆனால் அண்ணவங்க வந்து யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா போய் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி தொட்டது கிடையாது. ஆனால் இந்த FJ வந்து பார்த்தீங்கன்னா லைவ்ல நேற்று பார்த்துருப்பீங்க, அரோராவை எப்படி கட்டி பிடிச்சான் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இன்னைக்கு காலைல கூட வெறும் வியானா வெறுப்பேற்றுற Aurora எப்படி கட்டி பிடிச்சாங்கிறது தெரியும். கண்ணை பிடிக்கிறது, இப்படி பண்ணுறது, எல்லா இடத்தையும் தொடுறான். இதே இதை கண்ணிக்கிட்ட அவன் பண்ணுறான். எத்தனை பேர் பார்க்குறீங்க? ஜூஸ் அப்படியே வேம்பயர் மாதிரி கழுத்தை கடிச்சு ஜூஸ் குடிக்கிறான். பக்கத்தில் மடியில் படுக்க போட்டு வந்து பார்த்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுறான். சரி அது பண்ணுறான், சரி ஓகே இவங்க அக்கான்னு விட்றாங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு வந்து விக்ரம் கிட்ட எனக்கு FJ மேலே ஒரு லைக் வருது, எனக்கு இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் பாய்ஸ் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருக்கா. உனக்கு கல்யாணம் ஆகி ஒரு பெரிய டேரக்டரோட பொண்ணு, புருஷன் வெளியே இருக்காரு, இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் ஃப்ரம் கனி கேடு கட்டத்தனமா இல்லை? ஆ, ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, புருஷன் இருக்கார்ல, இப்படியா பேசுவீங்க ஒரு ஷோவில்? இந்த மாதிரி கைண்ட் ஆஃப் பாய்ஸ் தான் எனக்கு பிடிக்கும், எனக்கு I have a feeling அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை, வக்கு இல்லை, இந்த கேம் ஆடுறதுக்கு துப்பு இல்லை, நீங்களாம் வந்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து ஹாட் ஸ்டாரில் ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது காலைல நடந்த விஷயம்தான். வியானாவும் பார்வதியும் பேசியிருப்பாங்கல்ல, நான் ஏற்கனவே போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள். பட் அதில் சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து நல்லா இருந்தது.
உன்னோட வே ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் நீங்க காட்டுறது வைப்ரண்டா வெளியில தெரியுது.
அதாவது வைப்ரண்ட்டாக வெளியே தெரியுதான்.
லீனியன்ட்டா போக முடியும்.
ஓகே, ஃப்ரெண்ட்ஷிப்பு
ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லவ் ஆகலாம், அது தப்பு இல்ல.
ஃப்ரெண்ட்ஷிப் லவ் ஆகலாம், அது தப்பு கிடையாது. ஓகே,
போதுமாவது அட்லீஸ்ட் அந்த இமோஷன்ஸ் வந்து ட்ரூவா இருக்க
எமோஷன்ஸ் கொஞ்சம் ட்ரூவாக இருக்கணும்ல வீட்டுக்குள்ளே இருக்கும்போது.
மாட்டேங்குதுன்னா அவங்களுக்கான ஸ்பேஸ் வந்து
ஸ்பேஸை கொடுக்கணும். ஆனால் Aurora என்ன பண்ணுறான், அவன்கிட்ட போய் பேசி இவ்வளோ வெறுப்பேற்றுறா பார்வதி. கரெக்டா?
அதை வச்சு ஏன் விளையாடுறேன்னு நான் கேக்குறேன்.
ட்ரெஸ்ஸை பாருங்க, Aurora ட்ரெஸ்ஸை. இந்த மூதேவி சி ஐட்டங்காரியெல்லாம் உள்ளே கூட்டு வந்துருக்காங்க.
எங்க வந்து அவங்க மனதளவுல காயப்படுவாங்களோ அந்த விஷயத்தை எடுக்கிறது எனக்கு ரொம்ப ஈவலா படுது.
ஆ ஆ ஆ எவ்வளோ ஈவலாக படுது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.